கேரளாவில் என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்னு நம்ம மதியமே அப்டேட் கொடுத்துருந்தோம். பட் நம்ம இந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கவே இல்லை. நாம இமேஜின் பண்ணி பார்க்க முடியாத அளவுக்கு பாதிப்பு அப்படிங்கிறது கேரளாவில் நடந்திருக்கு. பொதுவாக இதை மாதிரி ஒரு டிசாஸ்டர் நடக்குது அப்படின்னா கவர்மெண்ட் அஃபீஷியல்ஸ் வந்து யாருமே பேச மாட்டாங்க. ஏன்னா பேசுனா சுச்சுவேஷனை சொல்ல வேண்டியது இருக்கும், மக்கள் மத்தியில் அந்த பதட்டம் அப்படிங்கிறது அதிகமாகும் அப்படிங்கிறதுனால பேசவே மாட்டாங்க. ஆனா இப்போ கேரளாவோட சிஎம் பினராயி விஜயன் டைரக்டா வந்து பிரஸ் மீட்லயே பேசியிருக்காரு. ஏன்னா நிலைமை கையை மீறி போயிடுச்சு, இனிமே மறைச்சு வைக்கிறதுக்கு ஒண்ணுமே இல்லை அப்படிங்கிறதுனால பிரஸ் மீட்ல கேரளாவோட சுச்சுவேஷன் என்ன அப்படிங்கிறத அவரே வெளிப்படையா சொல்லிட்டாரு. இது வரைக்கும் கேரளா சந்திக்காத ஒரு பேரிடரை இப்போ சந்திச்சிருக்கு அப்படின்னு ஒரு வருத்தம் தோய்ந்த குரல்ல அவர் பேசக்கூடியதை நம்மள நம்மளாலேயே பார்க்க முடியுது. பாதிக்கப்பட்ட பகுதியிலிருந்து இது வரைக்கும் ஒரு ஐயாயிரத்தி ஐநூறு பேரை வெளியில கூப்பிட்டுட்டு போயிட்டு சிறப்பு முகாம்ல தங்க வச்சிருக்காங்க. இன்னும் அந்த ஆயிரம் பேர் முக்கியமா பாதிக்கப்பட்ட பகுதி இருக்குல்ல, சூரல்மலை, Meppadi, முண்டகை, இந்த பகுதியில இருக்கக்கூடிய அந்த ஆயிரம் பேர் இருந்தாங்க. அவங்கள மீட்கிற பணி அப்படிங்கிறது தான் இது வரைக்கும் நடந்துட்டு இருக்கு. அவங்கள மீட்க போறப்பதான் நிறைய பிணங்கள் கிடைக்குது. இது வரைக்கும் நூறு பேருக்கு மேல இறந்து போயிருக்காங்க அந்த ஆயிரம் பேர்ல. சோ அவங்கள தேடி போறப்போ அடுத்தடுத்து அந்த பலி எண்ணிக்கை அப்படிங்கிறது காலையில நம்ம பேசுறப்போ முப்பதுல இருந்தது. பட் இப்போ நம்ம பேசுறப்போ நூறை தாண்டி போயிட்டு இருக்கு. எங்க யார் யார் இறந்து கிடக்காங்க அப்படிங்கிற விஷயத்த கண்டுபிடிக்கவே முடியல. அந்த ஆயிரம் பேரை தேடி போறப்போ இன்னும் பதட்டம் தான், அதுல எத்தனை பேர் உயிரோட இருப்பாங்க அப்படிங்கிற கேள்வி எல்லாருக்குள்ளேயும் இருக்கு. இது எல்லாமே மண் சரிவுல சிக்கி செத்தவங்க தான் இது வரைக்கும் கிடைச்சிட்டு இருக்காங்க. இதுல பக்கத்துல இருக்கக்கூடிய சாலியாறு, அதை மாதிரி ஆத்துல அடிச்சிட்டு போன உடல்கள் எத்தனை அப்படிங்கிறது தெரியவே இல்லை. இந்த மண்ணுல சிக்கியிருக்க உடலை தேடி எடுக்கிறதே மனிதர்களால முடியல, எங்கெங்க இருக்காங்கன்னு கண்டுபிடிக்க முடியல. அப்படிங்கிறதுனால ஃபுல்லா மோப்ப நாய்கள் பயன்படுத்த ஆரம்பிச்சிருக்காங்க. எங்கெங்க உடல்கள் இருக்கு, எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு தெரியாத அளவுக்கு இந்த ஒட்டுமொத்த பிரச்சனைக்கும் அந்த மழை தான். ஆனா அந்த மழை இன்னும் முடல, இன்னும் தொடர்ச்சியா இது பேஞ்சுது அப்படின்னா இன்னும் கஷ்டமாயிடும். அப்படிங்கிறதுனால பக்கத்துல இருக்கக்கூடிய மற்ற கிராம மக்களையும் வேற சிறப்பு முகாம்களுக்கு கொண்டு போற விஷயம் அப்படிங்கிறது கேரளாவில் நடந்துட்டு இருக்கு. இப்ப பாதிக்கப்பட்டதுல அந்த பகுதியோட பாதிப்பு அதோட நிக்கல. ஏன்னா அந்த வழியால போன டிரான்ஸ்ஃபார்மர்ல இருந்து எல்லாமே டேமேஜ் ஆயிடுச்சு, இல்லாம போயிடுச்சு, ஆத்தோட ஆத்தா தண்ணியோட தண்ணியா அடிச்சிட்டு போயிடுச்சு. அப்படிங்கிறப்போ இதனால பக்கத்துல இருக்கக்கூடிய கிராம மக்கள் கிராமத்துல ஃபுல்லா பவர் கட் அப்படிங்கிறது இருக்கு. இதை எப்படி திரும்ப நார்மலைஸ் பண்றது, ஒரு நார்மல் லைஃபுக்கு எப்படி கொண்டு வர்றது அப்படின்னு தெரியாத அளவுக்கு கேரளா இருந்துட்டு இருக்காங்க. ஏன்னா கேரளாவோட சிஎம்ஏ சொல்லியிருக்காங்க, நாம டிரான்ஸ்போர்ட்டை சரி பண்ணா மட்டும்தான் இந்த விஷயங்களை எல்லாம் சரி பண்ண முடியும். பட் ஒரு பாதிக்கப்பட்ட இடத்துக்கு இங்கேருந்து ஒரு ரெஸ்கியூ டீம் போறது அப்படிங்கிறதே சிக்கலா இருக்கு. அதனாலதான் பாதிக்கப்பட்டவங்களை மீட்கிறது அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்கு. இப்போ ஒருத்தவங்க அடிபட்டு பாதிக்கப்பட்ட பகுதியில இருக்காங்க அப்படின்னா அவங்கள ஸ்ட்ரக்சர்ல கூப்பிட்டு வர்றது அப்படிங்கிறது முடியல. நம்ம பாக்குறோம், கயிறு கட்டி ஒரு ஒரு ஸ்ட்ரக்சரை தூக்கிட்டு வர்றதுக்கு அங்க இருபது பேர் ரெஸ்கியூ டீம்ல இருந்து வேலை பார்க்க வேண்டியது இருக்கு. அப்படின்னா நினைச்சு பாருங்க, ஒரு நூறு பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னா அவங்கள எல்லாம் ஒரு சேஃபான இடத்துக்கு கொண்டு வந்து ஹாஸ்பிட்டல் கொண்டு போறது எவ்வளவு ஒரு கஷ்டமான விஷயமா இருக்கும் அப்படின்னு. இவ்வளவு பெரிய பாதிப்பை கேரளா கவர்மெண்ட் அப்படின்னு இல்லை, இந்தியாவே எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க அந்த அளவுக்கு. ஏன்னா முக்கியமான பகுதியில இருந்த வீடுகள் எல்லாமே மண் சரிவுல சிக்கியிருக்கு. அந்த வீட்டுக்குள்ள யாரு இருக்காங்க, அந்த மண்ணெல்லாம் எப்போ எடுத்துட்டு அந்த வீடை வந்து வீட்டுக்குள்ள யாரு இருக்காங்க, இறந்த உடல்களை கண்டுபிடிக்கவே இன்னும் எத்தனை நாட்கள் ஆகும் அப்படின்னு தெரியல. ஏன்னா அதை நெருங்கி போறது அப்படிங்கிறது, மீட்பு பணி கொண்டு போறது அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்கு. எல்லா இடத்தையும் மண் சரிவு இருக்கிறதுனால ஏதோ ஒரு பகுதி அப்படின்னா இன்னொரு பகுதியிலேருந்து வர ரோட்டு வழியா அந்த இடத்த ரீச் பண்ணி ரெஸ்கியூ அப்படிங்கிறது நடக்கும். எல்லா பகுதியும் சுத்தி இதை மாதிரி நடந்துட்டு இருக்கு. தொடர்ச்சியா மழையும் பேஞ்சிட்டு இருக்கு. அப்படிங்கிறதுனால இந்த மீட்பு பணி அப்படிங்கிறது ரொம்ப சிரமமான ஒரு சூழல்ல என்ன பண்ண போறாங்க, என்ன பண்ண முடியும் அப்படின்னு கவர்மெண்டே வந்து எங்களால என்ன பண்ண முடியும்னு தெரியல அப்படின்னு கையை விரிச்சு நிக்கிற ஒரு சூழலை பார்க்க முடியும்னா இப்போ கேரளாவில் அது நடந்துட்டு இருக்கு. பட் அவங்களால முடிஞ்ச அளவுக்கு யார் யாரெல்லாம் எந்த அளவுக்கு வேகமா மீட்க முடியுமோ மீட்டு மருத்துவமனையில சேர்த்துட்டு இருக்காங்க. ட்ரீட்மெண்ட் அப்படிங்கிறது முடிஞ்ச அளவுக்கு மீட்கப்பட்டவங்க எல்லாருக்கும் கொடுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. பட் கண்ணுக்கு தெரியாம எங்கெங்க அந்த பகுதியை நம்ம பார்க்குற, அந்த சேதமடைஞ்ச பகுதியை பார்க்குறவங்களுக்கு தெரியும் எங்கெங்க யாரு இருக்காங்க அப்படின்னு கண்டுபிடிக்கவே முடியல. வெறும் மண்மேடா இருக்கு, அதுல சில பேரை கூட கை மட்டும் வெளியில தெரியுது. ஸோ அந்த அளவுக்கு பாதிப்பு அப்படிங்கிறது இருக்கு. கண்டிப்பா பலி எண்ணிக்கை அப்படிங்கிறது நாம நாளைக்கு காலையில பாக்குறப்போ எந்த அளவுக்கு உயர்ந்திருக்கும் அப்படின்னு நம்மளால கெஸ் பண்ணவே முடியல. ஏன்னா அவ்வளவு பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க. நம்மளை நம்ம சார்பில் நம்ம ஒரே ஒரு விஷயம் தான், பலி எண்ணிக்கை அதிகரிக்க கூடாது. அங்க இருக்கக்கூடியவங்க எல்லாம் பாதிக்கப்பட்ட பகுதியில சேஃபா இருந்து சீக்கிரம் ரெஸ்கியூ டீமோட கண்ணில் பட்டு அவங்களும் திரும்ப ஒரு நார்மல் வாழ்க்கை கிடைக்கிறதுக்கான அந்த வழிவகை அப்படிங்கிறது கேரளா கவர்மெண்ட் செய்யணும் அப்படிங்கிறது தான் நம்மளோட எண்ணம். அங்க இருக்கக்கூடிய மற்ற பாதிக்கப்பட்டவங்களை போக மற்ற கிராமத்துல இருக்கக்கூடிய மற்ற பகுதிகளில் இருக்கக்கூடியவங்களும் அங்க ரெஸ்கியூ டீமா மாறி வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. அப்படி இருக்கிறப்பவே இந்த மீட்பு பணி அப்படிங்கிறது ஒரு பெரிய போராட்டமா கேரளாவுக்கு மாறி இருக்கு. நாளைக்கு காலையில பேசுவோம் கேரளா என்ன நிலைமையில இருக்கு. இது நமக்கு ஒரு சாதாரண இரவா இருக்கலாம், பட் கேரளாவில் இருக்கக்கூடியவங்களுக்கு சொல்ல முடியாத ஒரு துயரம் தோய்ந்த ஒரு இரவு.